ஆலை நீள் கரும்பன்ன வந்தாளோ அம்புய தடங்கண்ணினந்தாளோ வேலை நீர் நிறத்தன்ன வந்தாளோ வேக போதகம் அன்ன வந்தாளோ ஏலவார் குழலன் மகந்தாளோ என்றென்று உன்னை என் வாயிடை நிறைய தாள் ஒளித்திடும் திருவினையில்லா தாயரில் கடையாயினதாய. ஆளை நீள் கரும்பண்ண வந்தாளோ அம்புய தடங்கண்ணினந்தாளோ வேலை நீர் நிறத்தன்ன வந்தாளோ வேழ போதகம் அன்ன வந்தாளோ ஏலவார் குழலன் மகந்தாளோ என்றென்று உன்னை என் வாயிடை நிறைய தாள் ஒளித்திடும் திருவினையில்லா தாயரில் கடையாயினதாயே. வடிகொளஞ்சன மிகுது செம்மலர்கண் மருவி மேலினி தொன்றினை நோக்கி முடக்கி சேவடி மலர்ச்சிறு கருந்தாள் பொழியும் நீர் முகிர் குழவிய போல அடக்கியாரச் செஞ்சிரு விரல் அனைத்தும் அங்கையோடணைந்தானையிரு கிடந்த கிடக்கை கண்டிடப் பெற்றிலனந்தோ கேசவா கெடுவேன் கெடுவேனே. முந்தெனன் முறையன்புடை மகளிர் முறைமுறை தந்தம் குரங்கிட இருத்தி எந்தையே எந்தன் குலப்பெருஞ்சுடரே எழுமுகில் கனத்தெழில் கவரேரே உந்தயாவன் என்றுரைப்பனின் செங்கேழ் விரலினும் கடை கண்ணினும் காட்ட நந்தன் பெற்றனன் நல்வினையில்லா நங்கள் கோன் வசுதேவன் பெற்றிலனே. களி நிலா வெகில் மதி புரைமுகமும் கண்ணனே தின்கை மார்பும் தின்தோளும் தளிர் மலர் கருங்குழல் விரையதுவும் தடங்கொல் தாமரை கண்களும் பொழிந்த இளமை இன்பத்தை என்றெந்தன் கண்ணால் பருகுவேற்கிவள் தாயென நினைந்த அளவில் பிள்ளைமை இன்பத்தை இழந்த பாவியே நினதாவி நில்லாதே. மருவும் நின்திரு நெற்றியில் சுட்டி அசைதர மணிவாயிடை முத்தம் தருதலும் உந்தந்தாதையைப் போலும் வடிவு கண்டு கொண்டு உள்ளமுள்குளிர விரலை செஞ்சிறு வாயிடைச் சேர்த்து வெகுளியாய் நின்றுரைக்கும் அவ்வுரையும் திருவிலேன் ஒன்றும் பெற்றிலேன் எல்லாம் தெய்வ நங்க யசோதை பெற்றாளே. தன்னந்தாமரை கண்ணனே கண்ணா தவழ்ந்தெழுந்து தளர்ந்ததோர் நடையால் மண்ணில் செம்பொடியாடி வந்து எந்தன் மார்பில் மண்ணிடப் பெற்றிலேனந்தோ. வண்ண செஞ்சிறு கை விரல் அனைத்தும் வாரிவாய் கொண்ட அடிசிலின் மிச்சில் உண்ண பெற்றிலேனோ கொடுவினையேன் என்னையன் செய்ய பெற்றதெம்மோயே.
குழகனே எந்தன் கோமளப்பிள்ளாய் கோவிந்தா என் குடங்கையில் மன்னி ஒழுகு பேரெழில் இளஞ்சிறு தளிர்போல் ஒரு கையால் ஒரு முளை முகம் நெருடா மழலை மென்னக இட இடையருளா வாயிலே முளை இருக்க என் முகத்தே எழில்கொள் நிந்திரு கண்ணினை நோக்கந்தன்னையும் இழந்தேன் இழந்தேனே. முழுதும் வெண்ணை அளைந்து தொட்டொன்னும் முக இளஞ்சிறு தாமரை கையும் முழுதும் வெண்ணை அளைந்து தொட்டுண்ணும் முகிழஞ்சிறு தாமரை கையும் எழில்கொள் தாம்பு கொண்டடிப்பதற்கெழ்கு நிலையும் வெந்த தோய்ந்த செவ்வாயும் அழுகையும் அஞ்சி நோக்கும் அந்நோக்கும் அணிகொள் செஞ்சிறுவாய் நெளிப்பதுவும் தொழுகையும் இவை கண்டாசோதை தொல்லை இன்பத்திருதி கண்டாள குன்றினாள் குடை கவித்ததும் கோலக் குரவை கோத்ததும் குடமாட்டும் கன்றினால் விழவெறிந்ததும் காலால் காளியன் தலை மிதித்ததும் முதலா வென்றிசேர் பிள்ளை நல் விளையாட்டம் அனைத்திலும் அங்கென்னுள்ள முள்குளிர ஒன்றும் கண்டிடப் பெற்றிலே நடியேன் காணுமாறினி உண்டெனிலருளே. பஞ்சமேவிய நெஞ்சுடை பேய்ச்சி வறண்டு நார் நரம்பழக்கரிந்துக்க நஞ்சமாறு தரு சுழிமுளையந்தோ சுவை திணி அருள் செய்து வளர்ந்தாய் கஞ்சன் நாள் கவர் கருமுகிலெந்தாய் கடைப்பட்டேன் வரிதே முளை சுமந்து தஞ்சமேல் ஒன்றிலே நுய்ந்திருந்தேன் தக்கதே நல்ல தாயை பெற்றாயே. மல்லை மாநகர் கிரையவன் தன்னை வாஞ்செலுத்திவன் தீங்கனை மாயத்து எல்லையில் பிள்ளை செய்வனகானா தெய்வத் தேவகி புலம்பிய புலம்பல் கொல்லிகாவலன் மாலடி முடிமேல் கோலமாம் குலசேகரன் சொன்ன நல்லிசை தமிழ் மாலை வல்லார்கள் நன்னுவாரொள்ளை நாரணனுலகே. மல்லை மாநகர் கிரையவன் தன்னை வான் செலுத்திவன் தீங்கனை மாயத்து எல்லையில் பிள்ளை செய்வன காணா தெய்வத் தேவகி புலம்பிய புலம்பல் கொல்லி காவலன் மாலடி முடிமேல் கோலமாம் குலசேகரன் சொன்ன நல்லிசை தமிழ் மாலை வல்லார்கள் நன்னுவாரொள்ளை நாரணனுலகே.